அந்த தெய்வத்தை கூப்பிடுகிற பொழுது அசரீதியாக அந்த சொல் கேட்டு உங்களுக்கு வழங்கப்படுகிறது. ஒருத்தனை கூப்பிட சொல்லிட்டு நான் கூப்பிடாமல் இருந்தால் நீங்கள் என்ன பகைச்சிடலாம், நான் சாமியை பகைக்க முடியாது. நான் அவனுக்கு கட்டுப்பட்டவன், அவனுக்கு நான் அடிமை. கட்டாயத்தின் பேரில் போனால் அங்கே போய் நடக்கிற விஷயத்துக்கு நான் பொறுப்பெடுக்க மாட்டேன். என்னடா அவனு சொல்ல மாட்டேங்க. ராம்நாடாப்பா உனக்கு ஏன் பரமக்குடின்னு எனக்கு சொல்ல தெரியாதா என்ன?
பரமக்குடி.
தெய்வமே அழைக்கின்ற பொழுது பக்தர்களுக்கு ஒரு பணிவான வேண்டுகோளும் ஆன்மீகமான ஒரு வார்த்தையும்.
சாயந்தரம் நேரம் ஆயிருமே.
அதாவது குறி சொல்லக்கூடிய தலம் அப்படின்னு சாதாரணமாக நினைக்கக்கூடாது.
இன்னைக்கு கஷ்டமே. இங்கே arulvakku நடந்துகிட்ருக்கு. ஆமாம்,
குறி என்னும் ஒரு சொல் மனிதனுடைய அறிவையும் மனதையும் மதித்து செயல்படக்கூடிய ஒரு இயக்கம்.
இன்னைக்கு arulvakku நான் உங்களுக்கு கொஞ்சம் நேரம் கழித்து கூப்பிடுதேனே. சரி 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 சரி.
arulvakku அப்படிங்கிற ஒரு தன்மை எப்படிப்பட்டதுன்னு சொன்னா, மனித சக்திக்கு மீறிய இன்னொரு சக்தியினுடைய குரலை, அந்த சக்தியினுடைய வார்த்தைகளை, அந்த சக்தியினுடைய தன்மையை தன் மேனியில் அனுபவித்து அதனுடைய செய்திகளை உங்களுக்கு பகிர்ந்து சொல்வதற்கு பெயர் arulvakku. சமுதாயம் அருள்வாக்கை எப்படி புரிந்து கொண்டு இருக்கிறது என்றால், சாமி ஆங்காரமா ஆடி பாடி ஓடிக்கிட்டு சொல்லக்கூடியது arulvakku அப்படின்னு சமூகம் புரிந்திருக்கு. அப்படி சமுதாயம் புரிந்ததை குற்றம் என்று நம்ம சொல்லக்கூடாது. ஏன்னா ஒவ்வொரு திருக்கோயில்கள்லையும் பெரிய கோவில் திருவிழாக்கள் செலவழித்து வைக்கிறாங்க. அதுல அந்த தெய்வம் கொஞ்ச நேரம் இறங்கி அந்த சாமியாடியை அரவணைக்க செய்து அவர் மூலமாக வரக்கூடியதுக்கு பெயரும் arulvakku தான். ஆனால் சித்தர்கள் arulvakku என்பது எப்படிப்பட்டது அப்படின்னு சொன்னா, ஆத்மாவை இறை சக்தியோடு இணைத்து அந்த இறை சக்தி மக்களுடைய விஷயங்களை ஏற்று சித்தருடைய ஆன்மாவுக்குள் பதிவாக்கி சொல்லக்கூடிய தன்மைக்கு பெயர் அருள் ஞான வாக்கு என்பது பெயர். அந்த வாக்குஸ்தலம் தான் இது. சித்தர்கள் அப்படிங்கிறது பல்வேறு கோணத்துல இருக்கு. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு வகையில சித்து அடைஞ்சிருப்பாங்க. சில பேர்கள் ஆசீர்வாதம் செய்தால் போதும், அது ஒரு ஆத்மசக்தி, மனோசக்தி. சில பேர்கள் வித்தியாசமான ஒரு செயலை செய்து காட்டி மக்களுக்கு அற்புதத்தை செய்வார்கள், அது ஒரு சித்து.
சில பேர்கள் தவஞானியாகவே இருந்து ஸ்தம்பன சக்தியை பெற்று தண்ணீரிலே மிதப்பார்கள். அது ஒரு யோக ஞான சித்து. இருக்க பறக்க தொழில் கற்றவன் என்று சொல்வதைப் போல பழங்காலத்திலே திருமூலர், கோரக்கர், தேரையர் போன்ற மகா ஞானிகளெல்லாம் இருந்த இடத்திலிருந்தே தன்னுடைய சரீரத்தை காற்று ஆகாய மார்க்கமாக பறக்கும்படி தவம் இருந்து ஒரு சக்தியை பெற்றார்கள். அதற்கு பேர் யோக சித்து. இன்னொன்று, தெய்வத்தினுடைய வார்த்தையை அசரீரியாக கேட்டு அதை சொல்லக்கூடிய வாக்கு சித்து தான் இந்த கோயிலில் இருக்கக்கூடியது. அப்போ அந்த தெய்வத்தை கூப்பிடுகிற பொழுது அசரீரியாக அந்த சொல் கேட்டு உங்களுக்கு வழங்கப்படுகிறது. அந்த வழங்கப்படுகிற தன்மை எப்படி வருகிறது என்றால், நீங்கள் கருப்பசாமியை நோக்கி நீங்கள் ஒரே நோக்கத்தில் கும்பிடுகிற பொழுது உங்களுடைய எண்ணங்களை அவர் ஏற்றுக்கொண்டு என் மேனியில் அவர் கலந்து அசரீரியாக எனக்கு சொல்வதை நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். அப்போ அந்த வாக்கு சக்தியவும் அந்த தெய்வ சக்தியும் தன்னுடைய மேனியிலே கலந்து கொள்ளக்கூடிய அளவுக்கு எடுத்துக்கொண்ட தவத்தின் பெயர்தான் அருள் ஞான சித்து. அந்த சித்துக்களை அடைந்துதான் உங்களிடம் வந்து இந்த ஆத்ம சேவையை தெய்வத்தினுடைய அருளால் நாம் செய்துக்கிட்டு இருக்கோம். இந்த சித்துக்களில் எந்த ஒரு கலப்பும் இருக்காது. கலப்பு என்றால் ஆசை, பாசம், சொந்தக்காரங்க வந்திருக்கிறாங்க, வேண்டியவங்க வந்திருக்கிறாங்க, நமக்கு ரொம்ப கோயிலுக்கு பண உதவி செய்யக்கூடியவங்க வந்திருக்கிறாங்க, அதனால் அவங்களுக்கு சொல்லிடணும், இவங்களுக்கு நாளைக்கு சொல்லலாம் அப்படிங்கிற எண்ணத்துக்கு இங்கே வந்து இடம் கிடையாது. நம்ம கோயிலில் வந்து ஒரு சில பேர்களை நிர்வாக கமிட்டியில் நாங்கள் வச்சுருக்கிறோம். இப்போ நிர்வாக கமிட்டிக்கு ஒரு ஆலோசகராக சொக்கமுட்டியை சேர்ந்த அண்ணன் மூர்த்தி அவர்களை ஆலோசகராகவும், ஒரு இயக்கம் நிறைந்த ஒரு டைரக்டர் மாதிரி அண்ணன் குமார் அவர்களையும், தலைமையாக நமது Priya company,
Priya பேசுகிறேன்.
Priya bus company உரிமையாளர் கண்ணன் அவர்களையும், இவைகள் அனைத்தும் ஒருங்கிணைப்பாளராகவும் வழிநடத்துவோராகவும் மகன் கோபி அவர்களையும் நாங்கள் இந்த அன்னதான கமிட்டியில் வந்து வச்சிருக்கிறோம். அவங்க எப்பொழுது வேணாலும் இந்த கோயிலுக்கு உள்ளே போகலாம், சாமியை கும்பிடலாம், வச்சுக்கலாம். இதை வச்சு சில பக்தர்களுடைய எண்ணத்தில் கார் வண்டியோடு வரக்கூடியவங்களையும் செல்வாக்கூட இருக்கக்கூடியவங்களை மட்டும்தான் கோயிலுக்குள்ள அனுமதிக்கிறாரு அப்படிங்கிற ஒரு எண்ணம் யாருடைய உள்ளத்திலும் வந்துடக்கூடாது என்பதற்காக இந்த விளக்கத்தை சொல்ல நான் கடமைப்பட்டிருக்கேன்.
இன்னும் ஒவ்வொரு சில அமைப்பாளர்களை உருவாக்கும் பொழுது வடகரை பார்வதிபுரத்தை சேர்ந்த சுப்பையா பாண்டியன் அண்ணா அவர்களுக்கு ஒரு பொறுப்பு கொடுக்க சாமி சொல்லியிருக்கிறார். இந்த வருஷம் இந்த கோவில் திருப்பணிகளை ஆரம்பிக்கும் பொழுது ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பொறுப்பு கொடுத்து அவர்கள் மூலமாகத்தான் பக்தர்கள் இயங்க முடியுங்கிற ஒரு நிலைகளை தான் நம்ம உருவாக்க போகிறோம். இப்போ நிர்வாக கமிட்டின்னு சொல்லுகிற பொழுது தான் முதன்மையாளராக செல்லத்துறையும், இரண்டாவது பொறுப்பாளராக அண்ணன் செந்தூர் பாண்டியன் அவர்களையும் வச்சு மொத்தம் 7 பேரை நிர்வாகத்தில் வச்சு நாங்கள் வந்து செய்ய போகிறோம். இது வந்து இதெல்லாம் எதுக்கு உங்களுக்கு நான் சொல்லுகிறேன் அப்படின்னு சொன்னால், சாமி எதுவும் பாரபட்சமாக நடக்கிறாரோ என்ற உணர்வு உங்களுடைய யாருடைய உள்ளத்திலும் வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான். தெய்வஸ்தலம் எப்பொழுது ஒழுங்காக இயங்கும், எப்பொழுது ஓங்கும் அப்படி என்றால் மக்களுடைய மனம் இடைஞ்சல் படாமல் இருக்கிறது வரை மக்கள் நெருங்கி கொண்டே இருப்பார்கள். அதான உண்மை. மக்களுடைய உள்ளம் இடைஞ்சல் பெறாத வரை மக்கள் நெருங்கி கொண்டிருப்பார்கள். மக்களுடைய உள்ளம் இடைஞ்சல் ஆகிவிட்டால் அவர்கள் விதி போல நடக்குன்னு சொல்லி உட்கார்ந்துக்கிடுவாங்க. ஆனால் இது வந்து தொழில் அல்ல. இது மக்களுக்கு ஞானத்தையும் கர்மாக்களையும் போக்குவதற்காக வழி நடத்துகின்ற ஒரு ஆன்மீக ஸ்தலம். இந்த ஸ்தலத்துக்கு எந்த எண்ணம் படைத்தவர்கள் வேண்டுமானாலும் வரலாம். என்ன சொல்றாருன்னு பார்ப்போமே அப்படின்னு நினைச்சு வரக்கூடியவங்களும் வந்திருப்பாங்க. நம்ம ஒரு விஷயத்துக்கு வந்திருக்கோம், இதை சாதிச்சு தந்துட்டு அந்த சாமியை நம்ம நிரந்தரமாக கும்பிட்டுக்கிட்டு இருப்போம் அப்படிங்கிற எண்ணம் உடையவர்களும் வந்திருப்பாங்க. என்ன பணம் கொடுத்தாவது நம்ம இன்னைக்கு உத்தரவை கேட்டுட்டு போயிடணுங்கிற வலிமையான எண்ணம் படைச்சவங்களும் வந்திருப்பாங்க. இது எல்லாமே அவர்களுடைய மன அழுத்தம் தான் அதுக்கு காரணம். இதில் எந்த கேரக்டரையும் நான் வந்து குறை சொல்கிறது மாதிரியோ அல்லது வந்து அதை மைனஸ் பண்ணுறது மாதிரியோ உள்ள எண்ணம் எனக்கு கிடையாது. ஏன்னா மக்கள் சாமிகிட்ட வந்து எப்படியாவது அனுக்கிரகத்தை பெற்றணுங்கிற நோக்கத்தோடு வந்திருக்காங்க அப்படிங்கிற ஒரு விஷயந்தான் எனக்கு. அதனால் அதை மட்டும்தான் நம்ம ஏற்க முடியும். அவநம்பிக்கை உடையவர்களும் இருப்பாங்க. ஏன் அவநம்பிக்கை உடையவர்கள் இருப்பாங்க அப்படின்னு சொன்னால், அவங்க நிறைய இடங்களுக்கு போயிருப்பாங்க. அப்படி போயிருக்க இடங்கள் அவங்களுக்கு உண்மை செய்திகள் கிடைச்சிருக்காது, அவங்களுடைய மனம் பக்குவப்பட்டிருக்காது, சந்தோஷம் அடைஞ்சிருக்காது. அந்த சந்தோஷம் அடையாததுக்கு காரணம் என்னன்னா, மொத்தம் 3 விதம் தான் இருக்கும். அந்த 3 விதம் எப்படிப்பட்டதுன்னா, ஒன்று, உங்கள் அறிவை மயக்கக்கூடிய ஒரு மேஜிக்கை செஞ்சு உங்களை இழுத்துருப்பாங்க, நீங்கள் நம்பியிருப்பீங்க, அதில் பணம் இழந்திருப்பீங்க. ஒன்று. நம்பர் 2, ரெண்டாவது விஷயம் எப்படிப்பட்டதுன்னு சொன்னால், உங்களை வந்து எப்படியாவது ஒரு கட்டாயப்படுத்தி உங்களை பயமுறுத்தி ஒரு பயமான உணர்வுகளுக்குள்ள உங்களை கொண்டு வந்து விட்டோடனே சரி இவர்கிட்ட மீளணும்னா நம்ம இதை செஞ்சு தான் ஆகணுங்கிற நோக்கத்தில் ஒருத்தனை நீங்கள் பார்த்துருப்பீங்க. அப்போ அங்கேயும் நீங்கள் லாக் ஆகிருப்பீங்க. இது ரெண்டாவது. மூன்றாவதாக உள்ளது, தவிர்க்க முடியாத துன்பம் யாராலையாவது தீர்ந்துடட்டுமே அப்படிங்கிற பரந்த நோக்கத்தில் நீங்கள் ஏமாந்துருப்பீங்க. இப்படிதான் சமுதாயம். ஆனால் இந்த மூன்று நிலைகளுக்கும் அப்பாற்பட்ட இடம்தான் இது.
பின்னால் அப்படியே வரிசையாக நில்லுங்க. வரிசையாக நில்லுங்க.
இந்த மூன்று நிலைகளுக்கும் அப்பாற்பட்ட இடம்தான். யாரையும் பயங்காட்ட மாட்டோம், அப்படி எங்களுக்கு அவசியமே இல்லை. மேஜியை காட்டி அதிசயத்தை காட்டி உங்களை ஏமாற்ற மாட்டோம். அப்படி ஏமாற்றி ஒரு தெய்வ பக்தி ஒருத்தனுக்கு இந்த உலகத்தில் வரவே வேண்டாம். அவன் பிறவியிலேயே இயற்கையாக வந்தால் அந்த பக்தியை நம்ம ஏற்போம். சரிதானா? அதே மாதிரி மனிதன் எப்படியும் இந்த விஷயத்தில் நம்ம வந்து வெற்றி அடைஞ்சிடணும் இறைவா அப்படின்னு நினச்சி வாரான். அவனை ஜெயிக்க வைக்க வேண்டியது இந்த ஸ்தலத்தின் பெருமை. இங்கே என்ன வரம் கேட்டு வந்திருக்கியோ அந்த வரம் கொடுக்கப்படுது. ஆனால் அவர் கருணையோடு கூப்பிடுறத வர பொறுமையாக இருக்க வேண்டியது மட்டும்தான் உங்களுடைய விஷயம். உங்களை கூப்பிடலை, என்னை கூப்பிடலை, 10 வாரம் வாரேன் 15 வாரம் வாரம்னு சொல்கிறீங்க. நான் வருத்தப்படுறேன், கரெக்டு தான். ஆனால் அவர் வந்து உங்களை எப்போ கூப்பிடணும்னு என்ன சொல்லுதாரோ அப்போ நான் கூப்பிட்டுருவேன். இதுதான் உண்மை. ஒருத்தனை கூப்பிட சொல்லிட்டு நான் கூப்பிடாமல் இருந்தால் நீங்கள் என்ன பகைச்சிடலாம், நான் சாமியை பகைக்க முடியாது. நான் அவனுக்கு கட்டுப்பட்டவன், அவனுக்கு நான் அடிமை. புரியுதா? சாமியை ஏன் கண்ட்ரோலுக்குள்ளலாம் நான் வைக்க முடியாது. அவர் கண்ட்ரோலில் நான் இருந்துக்கிட்டு இருக்கேன், ஒரு ரிமோட் மாதிரி. அதனால் எல்லாருமே தெளிந்த மனநிலையோடு இருங்க, உயர்ந்த எண்ணங்களோடு இருங்க. எல்லாருடைய எண்ணமும் பலிக்கும், எல்லார் எண்ணமும் நிறைவேறும், எல்லாருடைய சிந்தனையும் நடக்கும். சிறிது காலங்கள் ஓடும். அதுதான் விஷயம். உடனே நடக்கணும்னு சொன்னால் எந்த விதையும் உடனே முளைக்கலை. முளைச்சிருக்கா? நல்ல விதையை கூட பாறையில் விதைச்சா முளைக்காது. என்ன தித்திக்கும் தேன் கூட விஷத்தில் கலந்தால் பலன் இருக்காது. உண்மையா இல்லையா? அப்போ காட்டில் உலவும் தென்றல், காட்டில் உலாவுகிற தென்றலால் நமக்கு பிரயோஜனம் இருக்கா? பாறையில் விதைத்த விதையால் நமக்கு பலன் இருக்கா? சேற்றில் ஊற்றிய பாலால பலன் உண்டா? கிடையாது. எது எது எங்கே இருக்க வேண்டுமோ அந்த இடத்தை நோக்கி, அந்த ஸ்தானத்தை நோக்கி இருக்கும் பொழுது மட்டும்தான் அந்த கருணை பிறக்கிறது. அதுவரை மனிதனுக்கு பொறுமையும் நல்ல தன்மையும் நல்ல அமைதியும் வேண்டும். தாழாத துயரம்தான். இத்தனை கோடி மக்களை பார்க்குறோம். எவ்வளோ தூரத்துலேருந்தோ வந்திருக்கிறீங்க, ரொம்ப தூரம். ஓசூர்லேருந்து, தருமபுரியிலேருந்து, ராம்நாட்டிலேருந்து, சென்னையிலேருந்து, கோயம்புத்தூர்லேருந்துலாம் வந்திருக்கீங்க. என்ன நான் இங்கே ஒன்று எல்லாத்துக்கும் நான் என்ன எதுவும் தங்கமாக கொடுத்துக்கிட்டு இருக்கேன்? இல்லை. உங்கள் மனசில் தாங்க முடியாத அழுத்தத்தை யார் மூலமாவது தீர்த்துடணும். அதுக்கு ஒரு கருப்பசாமின்னு ஒரு தெய்வம் கிடைச்சிருக்கு, அவரை போய் கும்பிடுவோம், நம்ம நல்லாயிரணுங்கிற சத்தியமான நோக்கத்தோடு வந்திருக்கீங்க. இவ்வளவுதான். அந்த நோக்கத்துக்கு ஒரே ஒரு கருப்புள் அடியேன் மட்டும்தான்.
என் உள்ளத்தை நான் சுத்தமாக தான் வச்சுருக்கேன், சரியாக தான் வச்சுருக்கேன். அவர் என்னை ஏற்றுக்கொள்ளக்கூடிய அளவுக்கு தான் நான் வச்சுருக்கிறேன். அதனால் உங்கள் உள்ளத்தையும் நீங்கள் ஆனந்தமாக அவர்கிட்ட ஒப்படைங்க, எல்லாருமே ஜெயிச்சிருவோம். சரணாகதி முக்கியம். சரணாகதியை தவிர பகவானுடைய அன்பை பெறுவதற்கு வேற எந்த கைப்பொருளும் கிடையாது. ஆனால் மனிதனால் முடியாதது அது ஒன்று தான். ரொம்ப ஈஸி தான் சரணாகதி ஆகிறது, ஆனால் மனிதனால் முடியாது. அந்த அளவுக்கு அவன் மனசை பக்குவப்படுத்தி கொண்டு வந்திருக்க மாட்டான். அப்போ மனதை பக்குவப்படுத்த வேண்டும். காலம் கடந்து நம்ம ஞானம், யோகம், தியானம், தவம் போன்ற வகுப்புகளையெல்லாம் நடத்த வேண்டியது இருக்குது. இதுவரை இந்த கோவில் 23 ஆண்டுகளாக இந்த சீரடைந்த நிலைகளில் தான் இருக்குது. ஓட்ட தகரமும் ஓங்கிய கூரையுமாய் இருக்குது. இப்போ இந்த கோயிலை புதுப்பிக்கணுங்கிற ஒரு நல்ல நோக்கத்தில் நம்ம வந்துட்டோம். அடிக்கல் நாட்டியாச்சு பகவானுடைய அருளால். இந்த வாரத்திலிருந்து கட்டிடத்தை நம்ம தொடங்கணும். இந்த கட்டிடத்தை தொடங்குவதற்கு மக்கள், பக்தர்கள் எல்லாரும் உங்களால் எவ்வளவு உதவிகளை செய்ய முடியுமோ அந்த பண உதவியை, பொருள் உதவியை நீங்கள் செய்யுங்க. அதில் வந்து உங்களுக்கு புண்ணியம் கிடைக்கும். எத்தனையோ மக்களுங்க வந்து பலனடைய போகிறாங்க. அந்த பலனடைவதற்கு உங்களுடைய உதவி பயன்படுகிறது என்பதுதான் இதனுடைய விளக்கம். அதனால் இந்த கட்டிட நிதிக்கு அவர் டொனேஷன் புக் வச்சுருக்கிறாரு, நீங்கள் கொடுக்கலாம். அதே மாதிரி இந்த டோக்கன் கட்டிட நிதிக்குன்னு 500 ரூபாயும் 20 ரூபா டோக்கனும் நம்ம போட்டோம். அதை மக்கள் மன உகந்து ஏற்கலை. ஏன் மனசு சொல்லுச்சு, இந்த 500 ரூபாயை ஏன் கட்டாயப்படுத்தி உங்கள்கிட்ட வாங்கணும்? கருப்பசாமி நீயே இந்த கட்டிடத்தை கட்டி கொடு, அவங்க உள்ளத்தில் உதயமாக்கி நீயே கொடு. வழக்கம் போல் டோக்கனுக்கு மட்டும் 20 ரூபாய் வாங்கிக்கிறதேன். விருப்பம் உள்ளவங்க 500 ரூபா கட்டுதாங்க, அப்படின்னா 20 ரூபாய் கொடுத்துட்டு கேட்டுட்டு போய்கிட்டே இருக்கட்டும்னு சொல்லி முடிவுக்கு வந்துட்டேன். அதனால் நீங்கள் டோக்கன் வாங்கக்கூடிய நேரத்தில் கூட 500 ரூபா நீங்கள் கட்டணும்னு இஷ்டம் இருந்தால் கட்டுங்க, இல்லைன்னா டோக்கனை மட்டும் 20 ரூபாய்க்கு நீங்கள் வாங்கிக்காங்க. நான் கட்டாயப்படுத்தணுங்கிற கெட்ட பேரோ ஒரு மன அழுத்தமான ஒரு தாக்கமோ எனக்கு வர வேண்டாம். நான் யாரை நம்பி இந்த பூலோகத்தில் வாழலை, பகவானை நம்பி தான் இருக்கேன். நீங்கள் என்ன நம்பி இருங்க, உங்களுடைய நம்பிக்கை என் மூலமாக பகவானை போய் அடையட்டும். இதுதான் உண்மை. அதனால் எல்லாரும் நல்லா இருப்போம். சாமியை கூப்பிட போகிறேன், சந்தோஷமாக இருங்க, வெற்றி அடைவோம். நம்ம 15 கல்யாணம் முடித்து வாழ்ந்தது மாதிரி உள்ள சந்தோஷத்தில் வாழ்ந்துக்கிட்டு இருக்கான். எத்தனை கல்யாணம்? 15 கல்யாணம் முடித்து வாழக்கூடிய சந்தோஷத்தில் வாழ்ந்துக்கிட்டு இருக்கான். இவனை திருத்தி என் குடும்பத்தை சரி பண்ணி தரணும் அப்படிங்கிறது உன்னுடைய கேள்வி. கால் ஒன்று வரலாம். அவனை நான் ஆராய்ந்து பார்க்கும் பொழுது ஒரு மாந்திரிகமான ஒரு வசியத்தை உருவாக்கி அதில் பெண் வசியம் என்னும் ஒரு சக்தியை அவனுக்கு உருவாக்கி நிறைய சுகத்தை அடையக்கூடிய அளவுக்கு ஒரு முட்டாள்தனமான எண்ணத்தை அவன் உள்ளத்தில் உருவாக்கப்பட்டிருக்கு. அதனால குடும்ப இலக்கணத்துக்கு மாறுபாடாக நடப்பும், அடிக்கடி சண்டை சச்சரவும், வாழவா வேண்டாமாங்கிற மனக்குழப்பமும் உடையவள் நீ. இப்போ இது எனக்கு மாற்றித்தர முடியுமா அல்லது முடியாதா? என் பிள்ளைகளுக்கும் சரியான வழியை காட்டணும் கருப்பசாமி என்று உன் கேள்வி. கால் ஒன்று வரலாம். முடிச்சுரு. சரி, இனிமேல் அவன் பக்கத்தில் யாரையும் நெருங்க விடாமல் காப்பாற்றுறேன். குடும்பத்தை நல்லாக்கி தரேன். இழந்த பணத்தை மீட்டி தரேன். உட்காரலாம். karupasamy, ஆமாம், பக்கத்தில் கொண்டா, நீ உட்காந்துக்கா.
வழியில் ஆள்
இவளை ஏன் மடியில் எடுத்து வச்சோம்னு சொன்னா, இந்த பிள்ளையுடைய அம்சத்தைப்படி தாயும் தகப்பனும் பிரிஞ்சிருக்கிறதுக்கு விதி இல்லை.
இடம் காலியாக இருக்காங்க. எனக்கு கூப்பிட்டு வாங்க.
புரியுதா?
புரியுது.
அதனால வெளிநாட்டுக்குன்னு கட்டின பணத்தை நான் வாங்கி தந்துருந்தேன். என்னடா அவனு சொல்ல மாட்டுக்க.
உண்மையா அப்போ
அதுக்கு 6 மாதங்களுக்கு பிறகு வேற இடத்துல தான் உனக்கு முடிவடையும். இப்போ இருக்க முடிவுகள் தெளிவாக இல்லைன்னு மேலிருந்து உத்தரவு. கட்டாயத்தின் பேரில் போனால் அங்கே போய் நடக்கிற விஷயத்துக்கு நான் பொறுப்பெடுக்க மாட்டேன். நல்லா புரிஞ்சுக்கணும். 6 மாதங்களுக்கு பிறகு போகிற விஷயம், இப்போ ஏற்பாடு பண்ணியிருக்கிற ஆள்கிட்ட இருந்து வேறு ஆள்கிட்ட முயற்சி பண்ணுற விஷயம் வெற்றியாகும். இது நமக்கு மனதுக்கு கிளேசம் நடக்கும்னு உத்தரவு. கால் வந்துட்டு வரலாம், வருத்தப்படக்கூடாது.
இல்ல இல்ல, வருத்தப்பட.
ஆ போயிட்டு வா,
தொழில் பண்ணுற தொழில் அப்படியே கண்டினியூ பண்ணலாமா?
கால் வந்துட்டு வா, அடிப்போம், என்னன்னு கேட்டுருவோம், அவ்வளோதானே. வாங்கப்பா வாங்க. இப்போ நடந்துக்கிட்டு இருக்கக்கூடிய தொழிலை இவன் அம்சத்துப்படி பல கோடி சம்பாத்தியம் பண்ணதுக்கு வழிவகுத்து தரேன். இன்னும் ஓராண்டு காலம் கொஞ்சம் பல்லையும் NELLAI யும் கடித்து உட்கார்ந்த மாதிரி செய்யுங்க. அதுக்கு பிறகு கடல் கடந்து போகக்கூடிய வழியை நம்ம உருவாக்குவோம். 6 மாதம் கழிச்சு நீ முயற்சி பண்ணனா ஓராண்டுக்குள்ளே நடக்கும்.
புரியுது.
அதனால் இப்போ இழந்த செல்வத்தை மீட்டி தந்துருந்தேன், உங்களை ஐஸ்வர்யமாக வாழ வச்சிருந்தேன். ஆயுள் பலமாக இருப்பீங்க செல்வங்களே, நல்லா இருங்க. என் கோயில் கட்டிடத்துக்கு என்னப்பா செய்வீங்க?
நீங்க என்ன சொல்றீங்களோ அதை
நான் சொல்கிறதெல்லாம் செய்யக்கூடாதும்மா. நான் ஆசைப்படிச்சவன் ரொம்ப கேட்டோம்னா என்ன செய்வேன்? உன் உள்ளத்தில் உள்ளதை சொல்லு.
5001 ரூபா மாதிரி.
சந்தோஷம்பா, மங்களகரமாக இருங்க. எழுதிக்காங்க. இந்தா ஆனந்தமாக இரு மகனே, கொண்டு வைடா, செல்வம் பெருகும், ஆனந்தமாக இரு.
புரியுது.
karupasamy, ஆமா ஆமா, திருச்சி மாநகர். திருச்சியிலிருந்து இன்னும் இருக்காங்க ஆளு. திருச்சி மாநகர். என் பிள்ளைய நலமாக்கி கொடுன்னு கேட்டது யாரு? வா பொண்ணு, ஓடியா. ரெண்டு வருமா அதே மாதிரி வந்திருக்கீங்களா? கால் வந்துட்டு வா. உன்னுடைய கட்டுமனைக்கு போய் பார்த்தேன். அதனை அருகில என் தங்கை மாரியுடைய ஆலயமும் காப்பும் அங்கே இருக்கு. வாஸ்தவமா? ஆனா இப்போ ஓராண்டு காலமா நீ பெத்த பிள்ளையுடைய வாழ்க்கையில மனவேதனையும் குழப்பமும் நடந்துகிட்டு இருக்கு. அந்த வாழ்க்கை தொடங்காதா, தொடங்குமா, என்ன நிலையில நடக்க போதே எனக்கு தெரியலையே karupasamy, கேட்பார் இல்லாத நிலையா இருக்கனே, அதுக்கு வழிவகுத்து தரணும்னு கேட்டு வந்திருக்க. கால் வந்துட்டு வா. வாமா, இந்தா பிள்ளைகளுக்கு வளமாக்கி தரேன், குறையில்லாமல் காப்பாற்றி தரேன், நிம்மதியாயிரு.
காசி தர்மம் எல்லை, காசி தர்மம். கருப்பசாமி, உங்க மூலமா என் குடும்பம் சந்தோஷமா இருந்தா போதும்னு கேட்டு வந்த மக்கள் கணவன் மனைவிக்கு கண்ணை மூடி என்ன கொஞ்சம் பிரார்த்தனை பண்ணிக்காப்பா. சுதந்திரமா இருக்கலாம், செல்வாக்கா இருக்கலாம், இனி மன இடைஞ்சல் இல்லை, நிம்மதியா இருக்கலாம். என் சக்தி துணை கொடுக்கும். கருப்பசாமி. ஆமா, ஆ சரி. ராம்நாடு, ராம்நாடு பகுதி யாரு? ராம்நாடாப்பா உனக்கு?
பரமக்குடி.
ஏன் பரமக்குடின்னு எனக்கு சொல்ல தெரியாதா என்ன? கால் வந்துட்டு வா. ஆ நல்லா விழுந்துட்டு வா மகளே. வாமா வா. உன் கட்டுமனை ஆகிய வீட்டுக்குள்ளே போய் பார்த்தேன். அங்கே என் தங்கை காளியினுடைய அருளும் ஆசியும் அந்த வீட்டில் இருக்கு. முன்னின்று காக்க நான் கருப்பசாமி தான் அங்கே முதல் தெய்வம். வாஸ்தவமா? ஆனால் இப்போ ஓராண்டு காலமாக வீட்டுக்குள்ள மனவேதனையும் வாக்குவாதமும் சண்டை சச்சரவும் நடந்துக்கிட்டு இருக்கு. என்னம்மா ஒன்றும் சொல்ல மாட்டுக்க? இந்த நிலைகளில் இருக்கிறதுக்கு காரணம் என்னன்னு கேட்டேன். சனி பகவானுடைய பார்வையால் மனக்குழப்பம். இந்த மனக்குழப்பத்தில் என்னெல்லாம் இடைஞ்சல்னு பார்த்தேன். உங்களுக்குன்னு அமையக்கூடிய கட்டுமனை என்னும் வீடுக்கு மாபெரும் குழப்பம் இருக்கு. அதில் இரண்டு பேர்களால் உருவாக்கப்பட்ட வில்லங்கமும் வேதனையும் நடந்துக்கிட்டு இருக்கு. புரியுதா? இந்த வேதனை தீருமா தீராதா? அவங்கள சரி பண்ணி எங்களுக்கு மனைகளை உருவாக்கி தருவீங்களா கருப்பசாமின்னு உன் கேள்வி. கால் வந்துட்டு வா. இப்போ வீட்டுக்குள்ள கடன் பட்டு கொஞ்சம் பண இழப்பு நடந்துருச்சு. அதோடைய நிலைமைகளையும் மாற்றி வழிவகுத்து தாரேன். அதே போல் இந்த மனவேதனை கஷ்டத்துக்கு யாரோ எதுவும் தகடு எழுதி செய்வன வச்சிருப்பாங்களோ ஒரு குழப்பமும் உன் உள்ளத்தில் ஓடுது. ஓடுதா ஓடலையா? அப்படி எதுவும் செஞ்சிருக்காங்களான்னு பார்க்கேன். கொஞ்சம் கண்ண மூடி உட்காரு, அங்கே ஊரா போயிட்டு வரேன். இங்கனே உட்காரு. அப்படியா? பொறுப்பில்லாத ஒரு தலைவனுக்கு பின்னால் நீ வாழ்ந்ததுனால, பொறுப்பில்லாத ஒரு தலைவனுக்கு பின்னால் நீ வாழ்ந்ததுனால உனக்கு இந்த சந்தேகம் ஏற்பட்டிருக்கு. ஆனால் அங்கே போய் பார்த்தா அங்கே எந்த ஒரு செய்வனை வைவனையும் நடக்கலை. என் காப்பால் உனக்கு நலம் நடக்கும், செல்வம் பெருகும். கால் வந்துட்டு வா. வாமா, வெற்றியாக்கி தரேன். பாவூர் சத்திரம் எல்லை ஓட்டமானையே பொருத்தமாக்கித்தா கருப்பசாமின்னு கேட்டு வந்தது யாரு? கால் வந்துட்டு வரலாம். இன்னொரு தரம் கால் வந்துட்டு வாமா. சரி வா.
உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். கட்டுமனை என்றால் வீடு. அந்த வீட்டுக்குள்ள நீ நிம்மதியாக புருஷனோட இருக்கக்கூடாதுன்னு சொல்லி ஒரு தவறான செய்தியை செஞ்சு இப்போ உன் கணவனை பிரித்து வச்சிருக்காங்க. கால் வந்துட்டு வா. இப்போ அவன் மனசை போய் நான் ஆராய்ந்து பார்த்தேன். நம்ம வந்தது அவளுக்கு தெரியட்டும், ஆனால் நம்ம ஊருக்கு போகிறது அவளுக்கு தெரிய வேண்டாம். அதனால் சொல்லாமல் புரியாம கேரளாவை பார்த்து ஓடிடுவோன்னு முடிவுக்கு வந்திருக்கான். புரியுதா? இதுக்கு காரணம் யாருன்னு பார்த்தேன், அவங்க வீட்டில் உள்ள பெரியவங்க. அதனால் உன்னை குற்றவாளி ஆக்கி குப்பையில் தள்ளணும்னு அவங்களுடைய எண்ணம். அப்படி என்னை நம்பி வந்ததுனால உனக்கு வாழ்க்கையை அமைச்சு தந்தா போதுங்களா?